Hi friends, welcome to Happy Life. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட 18 கேரட் கோல்டு இருந்துச்சு அப்படின்னா அது 22 கேரட்டாக மாற்றும் பொழுது எவ்வளோ கிராம்ஸ் கிட்ட அப்ராக்சிமேட்டாக லெஸ் பண்ணுவாங்க அப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து சப்ஸ்கிரைபர் வந்து ரெக்வஸ்ட் பண்ண வீடியோ தான். ஜிஆர்டியில் இதை 18 கேரட் கோல்டு கொடுத்து வாங்கின எஸ்டிமேஷன் ஸ்லிப்பு வச்சும் நான் கம்பேர் பண்ணி பார்த்துருக்கேன், நம்ம போடுறது கரெக்டாக அப்படின்ட்டு. அதுவும் உங்களுக்கு நான் தம்ப்நெயில் பிக்சரில் வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 24 கேரட், 22 கேரட், 18, 14 எல்லாத்துக்குமே வந்து சில ஷாப்ஸில் வந்து ரேட் வந்து டிஸ்பிளே பண்ணிடுறாங்க. இப்படி பண்ணும்பொழுது நமக்கு வேல்யூ வந்து தெரிஞ்சிரும், 18 கேரட்க்கு என்ன, 22 கேரட்க்கு என்ன அப்படின்ட்டு. நான் இன்றைக்கி மார்க்கெட் ரேட் வந்து போட்டிருக்கேன். நம்மக்கிட்ட எவ்வளோ கிராம்ஸ் இருக்கோ அதை மெல்ட் பண்ணதுக்கப்புறம் 18 கேரட் வேல்யூ போட்டு நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். சில ஷாப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 18 கேரட்டோட ரேட் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பர்சன்டேஜ் கணக்கில் வந்து நமக்கு டிடெக்ட் பண்ணுவாங்க. அது எப்படி அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது என்கிட்ட இருக்குது, இதை நான் ஒன் டைமில் போய் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது ரொம்ப கிராம்ஸ் லெஸ் ஆகிற மாதிரி தோணுது அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு ஃபீல் ஆகலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஃபர்ஸ்ட் வந்து 24 கேரட் கோல்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா பியூர் கோல்டு. அதில் வந்து எந்த மெட்டல்ஸுமே மிக்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதான் நம்ம ஃபைன் கோல்டுன்னு சொல்லுவோம். 999 99.9% வந்து அது பியூர் கோல்டு. அதில் வந்து ஜுவல்ஸ்லாம் மேக் பண்ணும்பொழுது ஸ்ட்ராங்காக இருக்காது, ஈஸியாக டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படின்றதால நமக்கு ரொம்ப நாள் நல்லா உழைக்கணும் அப்படின்றதால தான் கோல்டு கூட கொஞ்சம் வந்து சில்வர், காப்பர், ஜிங்க் இதெல்லாம் ஆட் பண்ணி நமக்கு ஜுவல் செய்கிறாங்க. அதுதான் வந்து 22 கேரட் கோல்டு. இப்போது டைமண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது டைமண்ட் வச்சு ஜுவல்ஸ்லாம் இன்னும் ரொம்ப காஸ்ட்லி இல்லையா, அதிகமான அமௌண்ட் போட்டு அவங்க வாங்குவாங்க. அது வந்து இன்னும் நல்லா வந்து உறுதித்தன்மையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக டைமண்ட் ஜுவல்லரிலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 கேரட்டும் 18 கேரட் கோல்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஈஸியாக அறுந்து போகாது அந்த மாதிரி. இப்போ 18 கேரட் கோல்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75% தான் கோல்டு இருக்கும். ரிமைனிங் 25% வந்து காப்பர், சில்வர், சிங்க் இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. 22 கேரட் கோல்ட்லேயும் பார்த்தீங்கன்னா 91.6% வந்து கோல்டு இருக்கும். மீதி ரிமைனிங் பர்சன்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா சம் அதர் மெட்டல்ஸ் வந்து இந்த மாதிரி கலந்துருப்பாங்க. 22 கேரட் கோல்டை தான் நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டர்ட்னு சொல்கிறோம். எல்லோரும் இந்த BIS hallmark எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபிக்ஸ் பண்ணது என்னென்னா 22 கேரட் கோல்டு தான். இப்போ நம்ம ஜுவல் லோன் எடுக்க போகும்பொழுதும் நமக்கு வந்து 22 கேரட்டாக இருந்துச்சுன்னா அவங்க சொன்ன ரேட் வந்து அப்படியே கொடுப்பாங்க. ஸோ எல்லோரும் ப்ரிஃபர் பண்ணுறது மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா 22 கேரட் தான் ஜுவல்லாக வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. டைமண்ட் ஜுவல்லரியாக இருந்துச்சுன்னா 18 கேரட்டும் 20 கேரட்டும் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம பாட்டி அம்மாலாம் வச்சுருந்த பழைய நகைகள் பார்த்திங்கன்னா சில நகைகள் வந்து 18 கேரட்டாவோ 20 கேரட்டாவோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகும்பொழுது வர கால்குலேஷன் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
கேரட் கோல்ட்லாம் வந்து போலி தங்கமாக கவரிங்கா அந்த மாதிரி சொல்லி கேட்குறீங்க. அது கோல்டு கவரிங்னு சொல்ல முடியாது, போலி தங்கம்னு சொல்ல முடியாது. அந்த ஜுவல்ல இருக்கிற தங்கத்தோட மதிப்பு வந்து கம்மியாக இருக்குது. இப்போ 10 கிராம் வந்து 18 கேரட் கோல்டு இருக்குது அப்படின்னா அதை வந்து 22 கேரட்டாக மாற்றும் பொழுது நியர்லி உங்களுக்கு ஒரு 8 கிராம்ஸ் இருக்கும். 8லேருந்து 8.5க்குள்ளே இருக்கும். ஏன்னா அது ரொம்ப பழைய நகை அப்படின்றதால அதில் சம்டைம்ஸ் டஸ்ட் இருக்கலாம், அழுக்கு இந்த மாதிரி இருக்கலாம், மெல்ட்டிங் ப்ராசஸில் வந்து கொஞ்சம் போகலாம். அதனால பார்க்கும்பொழுது அப்ராக்சிமேட்டாக வந்து 10 கிராம் 18 கேரட் கோல்டை நீங்கள் கன்வெர்ட் பண்ணுறீங்க 22 கேரட்க்குன்னா நியர்லி வந்து 8 கிராம்ஸ் வந்து வரும். சிலது கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கலாம், சிலதில் வந்து கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கலாம். அதனால நான் உங்களுக்கு 8 கிராம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆவரேஜாக சொல்கிறேன். 10 கிராம் வந்து 18 கேரட் கோல்டு நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா அதில் 75% தான் பியூர் கோல்டு இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போது 10 கிராம்ஸ்க்கு 75% பார்க்கும்பொழுது அதில் 7.5 கிராம் தான் வந்து தங்கம் இருக்குது. இந்த 7.5 கிராம் தங்கமும் பியூர் தங்கம், அதாவது 24 கேரட் கோல்டு. இதை நீங்கள் இப்படியே கன்வெர்ட் பண்ணணும்னா இந்த 7.5 இன்ட்டு 24 கேரட் கோல்டோட ரேட் என்னவோ அதை மல்டிப்ளை பண்ணி போடலாம். அப்போ 11,648 ரூபாய் அப்படி போடணும். ஆனால் நமக்கு எப்போவுமே ஸ்டாண்டர்ட் வந்து 22 கேரட் வச்சு தானே நம்ம டிசைட் பண்ணுறோம். அப்போ என்ன பண்ணணும்னா இந்த 7.5 கிராம்ஸில் 91.6% தான் 22 அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது கூட நம்ம டிவைட் பண்ணணும். அப்படி டிவைட் பண்ணி பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா 22 கேரட் கோல்டு வந்து எவ்வளோ இருக்குன்னா 8.19 கிராம் இருக்குது 18 கேரட்டில். இப்போ பியூர் தங்கமாக பார்த்தீங்கன்னா, நான் திரும்ப எகெயின் சொல்கிறேன், கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. 24 கேரட் கோல்டுனா பியூர் கோல்டு. பியூர் கோல்டு 18 கேரட்டில் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 7.5 கிராம் இருக்கும். இதை வந்து நம்ம இதில் வந்து 91.6%க்கு நம்ம கன்வெர்ட் பண்ணும்போது அதை டிவைட் பண்ணி பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது 8.19 கிராம்ஸ் வந்து அப்ராக்சிமேட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதை நமக்கு வந்து டஸ்ட் இருக்கும், ஸ்டோன் இருக்கலாம், எனாமல் இருக்கலாம், இல்லை ரொம்ப நாள் போட்டிருக்கும் பொழுது அதுக்குள்ளே அந்த அழுக்கு அதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது பழைய நகை அப்படின்றதால. அதை வந்து பாராக கன்வெர்ட் பண்ணுவாங்க. அந்த பாராக மேக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 3%லேருந்து 6% வரைக்கும் வெயிட் லெஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி இந்த வேல்யூ லெஸ் ஆனால் கூட 10 கிராம்ஸை கன்வெர்ட் பண்ணும்பொழுது 10 கிராம்ஸ் 18 கேரட் கோல்டை கன்வெர்ட் பண்ணும்பொழுது அது 8 கிராம்ஸ் 22 கேரட் கோல்டாக வந்து மாறிடும். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் 18 கேரட் கோல்டை வந்து நீங்கள் இதுக்கு எஸ்டிமேஷனுக்கு கொடுக்கும் பொழுதே அது இவ்வளோ இருக்கும்னு சொல்லிடுவாங்க, எவ்வளோ கிராம்ஸ் இருக்கும் அப்படின்ட்டு. அந்த கிராம்ஸ் இன்ட்டு 18 கேரட் கோல்டோட ரேட் எவ்வளோ அப்படின்றத போட்டு மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். அதுலேருந்து அந்த டஸ்ட்டு நம்ம பார் மேக் பண்ணும்பொழுது என்ன வரும் அப்படின்றது, அந்த எவ்வளோ ரிமூவ் ஆகும் அப்படின்ற கால்குலேஷன் மட்டும் போட்டுட்டிங்கன்னா போதும். இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளோ விஷயங்கள் வந்து உங்ககிட்ட சொன்னேன். இப்போ 1.970 கிராம்ஸ் 18 கேரட் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16,500 ருபீஸ்க்கு வந்து ஜிஆர்டியில் எடுத்திருக்காங்க. அந்த எஸ்டிமேஷன் ஸ்லிப் வந்து நான் உங்களுக்கு தம்ப்நெயில் பிக்சரில் வந்து ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அப்படி இந்த டஸ்ட்டு எல்லாமே ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு 16,500க்கு எடுத்திருக்காங்க. இந்த 1.970வை அப்படியே 18 கேரட் வேல்யூ போட்டிங்கன்னா 17,000 கிட்ட உங்களுக்கு வரும். என்னடா நம்ம இவ்வளோ கிராம்ஸ் போட்டு இவ்வளோ கம்மியான கிராம்ஸ் எடுக்கிறோமே, இவ்வளோ கிராம்ஸ் குறையுது அப்படின்ற ஃபீல் வந்து உங்களுக்கு வரலாம். ஆனால் அதில் இருக்கிற கோல்டோட பியூரிட்டிக்கு தகுந்த மாதிரி தானே நமக்கு இதுக்கு கிராம்ஸ் வரும். அதனால தான் நான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். இன்னமுமே 18 கேரட் கோல்டு இல்லாமல் 16, 15 இந்த மாதிரி அவங்க கேரட் மீட்டரில் வச்சு செக் பண்ணும்பொழுது உங்கள் கோல்டோட குவாலிட்டி இருந்துச்சு அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் வந்து ஒரு ஷாப்புக்கும் இன்னொரு ஷாப்புக்கும் கம்பேர் பண்ணி பாருங்கள். எஸ்டிமேஷன் ஸ்லிப் வந்து வாங்குங்க. இந்த ஷாப்பில் எவ்வளோக்கு எடுத்துக்கிறாங்க, இந்த ஷாப்பில் எவ்வளோக்கு எடுத்துக்கிறாங்க, அந்த மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு எங்கே உங்களுக்கு லாபமாக இருக்கோ அங்கே வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்லலாம் போயிட்டு நான் 18 கேரட் வந்து ஓல்டு ஜுவல் வந்து வச்சுருக்கேன், இப்போ வந்து அதே மாதிரி ஒரு 10 கிராம் வச்சுருக்கேன்னா அதே 10 கிராம் வந்து எனக்கு வருமா, இந்த 22 கேரட் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கெலாம் கண்டிப்பாக வந்து சான்ஸே இல்லை. அவங்க உங்கள் கோல்டுக்கான வேல்யூ என்ன, எவ்வளோ பர்சன்டேஜ் கோல்டு இருக்குது எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் கிராம்ஸாக கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்க்கு வந்து உங்களுக்கு ஒத்துப்பாங்க. சிலர் வந்து ஓல்டு கோல்டை நியூ கோல்டாக மாற்றிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறத தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. ஓல்டு கோல்டை நியூ கோல்டாக மாற்றுறோன்னா பழைய 22 கேரட் கோல்டை தான் நியூ 22 கேரட் கோல்டாக மாற்ற முடியும். அதுவே மெல்ட்டிங் ப்ராசஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஹாஃப் கிராம் 1 கிராம் கிட்ட கம்மி தான் பண்ணுறாங்க. ஸோ நம்ம 18 கேரட்டை 22 கேரட்டாக மாற்றணுன்னா இந்த மாதிரி கன்வர்ஷன், மெல்ட்டிங் ப்ராசஸ் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ கிராம்ஸ் இருக்குதோ அவ்வளோ கிராம்ஸ்க்கு தான் நமக்கு வரும். ஆனால் நீங்கள் போகும்பொழுது ஞாபகம் வச்சுக்கோங்க, 10 கிராமுக்கு 2 கிராம் தான் அவங்க லெஸ் பண்ணணும். அதுக்கு மேலே லெஸ் பண்ணாங்க அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து நமக்கு தப்பாக இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுட்டு ஒரு கடைக்கு 2 கடைக்கு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ்க்குள்ளே போங்க. மாதிரி கோல்டு காயின் வந்து 22 கேரட் வாங்கலாமா, 24 வாங்கலாமா, ரெண்டுமே எனக்கு ஆஃபரில் கிடைக்கிது, வேஸ்டேஜ் இல்லாமல் கிடைக்கிது, எது ப்ரிஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. 22 கேரட் வந்து வாங்கும்பொழுது கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டுக்கு வாங்குவீங்க, சேல் பண்ணும்பொழுது கொஞ்சம் கம்மியாக வாங்க. 24 வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக கொடுத்து வாங்குவீங்க, சேல் பண்ணும்பொழுது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அவ்வளோதான் வந்து வித்தியாசம். உங்களுக்கு எது ஓகேவாக இருக்கோ, உங்களுக்கு வேஸ்டேஜ் எது கம்மியாக இருக்கோ அதுக்கு நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.